இப்போ இந்த ப- திருமணத்துக்கு மெயினாக பொருத்தங்கள், அதுதான் மெயினாக. இப்போ கல்யாணத்துக்காக விஷயம் சொன்னீங்க, ஜாதக ரீதியாக சொன்னீங்க. இப்போ திருமண காலகட்டத்தில் இந்த பொருத்தங்கள் எப்படிங்க? இந்த பொருத்தங்கள் தான் இப்போ வந்து நிறைய சில பேர் பத்து பொருத்தம் இருக்குதுங்கிறாங்க, சில பேர் பத்து பொருத்தம் தேவையில்லைங்கிறாங்க, இந்த பத்து பொருத்தம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்கிறாங்க. உங்களுடைய பார்வையில என்ன சொல்றீங்க?
என்னுடைய பார்வையில ரெண்டு பேர்த்து ஜாதக ரீதியா திருமண காலம் முதல்ல இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்.
ம்
திருமண காலம் இவங்களுக்கு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் நடக்கும் அப்படின்னா வரப்போ இன்னொரு பெண்ணுக்கு பெண்ணுடைய ஜாதகத்தையும் பார்க்கிறோம், அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருமணம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா தான் இந்த பெண்ணின் குடும்ப ஸ்தானாதிபதி அந்த பையனுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கு, ஆணின் குடும்ப ஸ்தானாதிபதி இந்த பெண்ணின் ஜாதகத்தில் எப்படி இருக்கு, இந்த பெண்ணின் சுகஸ்தானாதிபதி அந்த பையன் ஜாதகத்துல எப்படி இருக்கு, அந்த ஆணின் குடும்ப ஸ்தானாதிபதி பெண்ணின் ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதையும் பார்க்கணும்.
ம் ம். ம் ம் ம். ம்.
அதே போல கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய லக்னமும் ஏழாம் அதிபதியும் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
அதுக்கு அடுத்தது மாமனார் மாமியார் கூட ஒற்றுமையா இருப்பாங்களா அப்படின்னா இந்த பெண்ணின் மூணாம் அதிபதி மாமனார், அந்த மாமனாரும் இந்த பெண்ணின் லக்னாதிபதியும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
ம். ம். ம் ம்.
அதே போல இந்த பெண்ணுக்கு பத்து கூடியவனும் இந்த பெண்ணின் லக்னாதிபதியும் எப்படி இருக்கு.
ம்.
அதாவது ஜாதகத்தை ஒரு தலை பட்சமா ஒரு பக்கம் பார்க்க கூடாது, லக்னத்தையும் பார்க்கணும், லக்னாதிபதியும் பார்க்கணும்.
ம்
எது பலமா இருக்கோ அதைத்தான் எடுத்து பலனா கூற கூறணுமே தவிர லக்னத்தை மட்டுமே பேசிக்க பேசிக்க எடுத்து பலன் சொல்லக்கூடாது.
ம் ம்
அப்ப லக்னாதிபதிக்கும் எடுத்து பலன் சொல்ல பார்க்கணும்.
ம்
உதாரணத்துக்கு இப்ப லக்னத்துக்கு நாலாம் அதிபதி ஆறுக்கு போயிருச்சு.
ம்
அப்ப ஆறுக்கு போனதுனால இவங்க வாடகை வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவாங்க.
சரி.
ஆனா அந்த காரகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயை நம்ம பார்க்கணும்.
ம்
அந்த செவ்வாய் நாலுலயே இருந்தா அப்ப அவங்களுக்கு வாடகை வர வரக்கூடிய வீடு அப்படின்னு சொல்லாமல்ல.
ம் ம்
இப்படித்தான் லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் சேர்த்து பலன் நடக்கும்.
பலன் எடுக்கணும்.